MAHA YOGI நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய சேனலில் ஒரு நண்பர் குரு இல்லாமல் பஞ்சாட்சர மந்திரம் ஜெபிப்பது எப்படி, பஞ்சாட்சர மந்திர உபாசனை செய்வது எப்படி என்ற விளக்கம் கேட்டிருந்தார். இது அனைவருக்கும் பலன் தரக்கூடிய விளக்கம் என்பதால் இந்த பதிவு முக்கியத்துவம் பெறுகிறது. குரு இல்லாமல் பஞ்சாட்சர மந்திர உபாசனை செய்வது எப்படி என்ற விளக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். பஞ்சாட்சர மந்திரத்தை பற்றிய 5 பதிவுகள் ஏற்கனவே நமது சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. பொதுவாக பஞ்ச அச்சரமாகிய 5 எழுத்துக்களில் அனைத்து உயிர்களுக்கும் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது. நம்மை அறியாமல் ஒரு கவனம் நம்மை மந்திரம் ஒலிக்கும் திசையில் திருப்புகிறது. இதற்கு காரணம் பஞ்ச அச்சரங்கள் 5 எழுத்துக்களும் ஐம்பூதங்களின் பிரதிபலிப்பு. மனிதன் முதலான எல்லா உயிர்களுமே இந்த ஐம்பூதங்களின் வெளிப்பாடு. இதனாலேயே இந்த ஈர்ப்பு நமக்கு ஏற்படுகிறது. நம்மை ஆளும் சிவன் சக்திகள் உறைந்திருப்பதும் இந்த பஞ்ச அச்சரங்களில்தான். இந்த பஞ்சாட்சர உபாசனை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மந்திர உபாசனை என்றால் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். உபாசனை என்றால் தவம். உபாசனா என்றால் உப என்றால் அருகில், ஆசனா என்றால் அமருவது, கடவுளின் அருகில் அமர்வது என்று பொருள். சில குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும் நம்மை ஒன்றிணைத்து மந்திர எழுத்துக்களில் தவத்தை மேற்கொள்வதே உபாசனை. சொல்லப்படும் மந்திர எழுத்துக்களில் தன்னையே கரைப்பது உபாசனை. இந்த தவம் சொல்லப்படும் மந்திர எழுத்துக்குரிய தெய்வத்தை சொல்பவரிடம், உபாசகரிடம் சென்று சேர வைக்கிறது. இந்த உபாசனை வெற்றிகரமாக மந்திர சித்தி அடையும் போது மந்திரத்தை ஜெபிக்கும் உபாசகர் அந்த தெய்வ சக்தியின் பாதுகாப்பு வளையத்தை நிச்சயம் பெற்றிருப்பார். இந்த பஞ்சாட்சர உபாசனையை குரு இல்லாமல் எப்படி பெறுவதுன்னு தெரிஞ்சுக்கலாம். பஞ்ச அச்சரங்கள் 5. நம சிவாய, சிவாய நம, சிவய சிவ, சிவ சிவ, சி. இந்த 5 அச்சர மந்திரங்களும் ஒவ்வொரு தேவையை நிறைவு செய்வது. எந்த மந்திரம் உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அதை முதலில் தேர்ந்தெடுங்கள். உங்களுடைய குருவை மனதார தேர்ந்தெடுக்க 3 வழிகள் இருக்கிறது. ஒன்று இயற்கை, இயற்கையை குருவாக தேர்ந்தெடுக்கலாம். இரண்டாவது தட்சிணாமூர்த்தியை குருவாக தேர்ந்தெடுக்கலாம். மூன்றாவது உங்கள் நட்சத்திரத்திற்குரிய சித்தரை மனதார குருவாக தேர்ந்தெடுக்கலாம். பொதுவாகவே குருவுக்கு உரிய நாள் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அஷ்டமி, நவமி மற்றும் கர்ம சாந்திக்குரிய திதி செய்யும் நாளாக இருக்கக்கூடாது. உபாசனை ஆரம்பிக்கும் நாளை தேர்ந்தெடுத்த பின் அந்த வியாழக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணியிலிருந்து 6 மணிக்குள் நேரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். அடுத்ததாக 3 வழிகளில் யாரையாவது ஒருவரை குருவாக மனதார ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு முதலில் நமஸ்காரம் செய்யணும். நாம் செய்யும் சொல்லும் ஒவ்வொன்றும் இந்த பிரபஞ்சத்தில் பதியப்படுகிறது. அதற்கான விளைவுகளும் நம்மை வந்து சேர்க்கிறது. அதனால் கண்ணுக்கு புலப்படாத, கண்களுக்கு தெரியாத இந்த குருவை மனதால் நாம் ஏற்றுக்கொள்வதில் முதலில் நமக்கு முழு நம்பிக்கை வர வேண்டும். இந்த மந்திர உபாசனைக்கு இது மிக மிக அவசியம். குருவை தேர்ந்தெடுத்து அவருடைய ஆசி கிடைத்த பின்னரே மந்திர உபாசனையை ஆரம்பிக்க போறோம். அதனால் குருவை தேர்ந்தெடுப்பதில் நமக்கு முழு நம்பிக்கை இருக்கணும். இதை வீட்டிலோ அல்லது அருகிலுள்ள கோவிலில் செய்யலாம். அடுத்ததாக மந்திரம் நாம் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்கணும். மந்திரம் 3 வழிகளில் உச்சரிக்கப்படுகிறது. முதலில் மனதிற்குள்ளேயே மந்திரத்தை ஜெபிக்கலாம். இரண்டாவது, நம் காதுகளுக்கு மட்டுமே கேட்கும் நிலையில் ஜெபிக்கலாம். மூன்றாவது, அடுத்தவர்களுக்கும் கேட்கும் சப்தத்தில் ஜெபிக்கலாம். இந்த 3 முறையில் எந்த முறையில் நாம் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டும். மந்திரம் நாம் உச்சரிக்கும் ஒலிகளில் உள்ள காந்த அலைகள் காற்று மூலமாக பிரபஞ்சத்தில் கலந்து நாம் தேடும் குறிப்பிட்ட அந்த சக்தியை நம்முடன் கொண்டு வந்து சேர்க்கும். குருவை தேர்ந்தெடுத்தாச்சு. நாளையும் தேர்ந்தெடுத்து நேரத்தையும் தேர்ந்தெடுத்து மந்திரம் எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுத்து எந்த தெய்வத்திற்குரிய மந்திரத்தை ஜெபிக்க வேண்டும் என்பதையும் தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் தேர்ந்தெடுத்த அந்த குருவிடம் ஆசிகள் பெற வேணும். அவரை மனதார நமஸ்காரம் செய்யணும். நமக்கு வசதியான ஒரு ஆசனத்தில் ஒரு விரிப்பின் மேல் அமர்ந்து கொள்ளணும். ஒரு டம்ளர் பால் வைத்து நாம் சொல்ல வேண்டிய மந்திரத்திற்குரிய தெய்வத்தை மனதால் நிறைத்து கொண்டு அந்த தெய்வ மந்திரத்தை உபாசனை செய்யணும், உச்சரிக்கணும். 108 முறை உச்சரிக்கணும். அது பஞ்சாட்சர மந்திரமாக இருக்கலாம், பாலா, அன்னபூரணி, காளி மந்திரம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்கள் விருப்பத்திற்குரிய இஷ்ட தெய்வத்திற்குரிய மந்திரத்தை நாம் தேர்ந்தெடுக்கலாம். எல்லா மந்திர உபாசனைக்குரிய பொதுவான விதிமுறைகளே இங்கு பதியப்படுகிறது. மந்திர உபாசனையில் முதலில் நமக்கு வேண்டியது நம்பிக்கை, மனோதிடம். உபாசனை செய்யறதுக்கு முன்னாடி முதலில் எளிமையான பிராணாயாம பயிற்சி செய்யணும். இது அனைவராலும் செய்யக்கூடிய ஒண்ணுதான். வலது நாசி வழியாக மூச்சு காற்றை ஆழமாக உள்ளே இழுக்கணும். உள்ளே இழுத்த காற்றை உள்ளேயே ஒரு நிமிடம் நிறுத்தி வைத்து அதன் பின்பு இடது நாசி வழியாக காற்றை வெளியே விடணும். இப்படி 20 முறை செய்யணும். இப்படி செய்வது நமக்குள் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்றுகிறது.
இப்படி செய்வதால் உடம்பு தவத்திற்கு, உபாசனைக்கு தயாராகிவிடுகிறது. உடம்பு நிலை பெற்ற பிறகே மனம் நிலை பெறும். அடுத்ததாக நாம் சொல்லும் மந்திரத்தில் மனதை ஒருமுகப்படுத்த வேணும். இதற்கு முதலில் மந்திர எழுத்துக்களின் பொருள் அறிந்து உச்சரிக்கணும். நாம் அழைக்கும் தெய்வத்தை மனதால் நிறைத்து உச்சரிக்க வேணும். தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திர உபாசனை செய்வது சிறப்பு. ஏனெனில் அந்த நேரத்தில் எண்ணங்களின் ஆதிக்கம் குறைந்திருக்கும். மந்திரம் உச்சரிக்கும் காலங்களில் எரிச்சல் தரும் உணவுகளை தவிர்க்கலாம். பால் அருந்துவது சிறப்பு. அதே போல தினமும் மந்திர உபாசனை ஆரம்பிக்கும் முன்பு மனதார உங்கள் குருவை வணங்க வேண்டும். உபாசனை முடிந்த பின்பும் குருவுக்கு நன்றி சொல்லி முடிக்க வேண்டும். இந்த விதிமுறைகள் அனைத்தையும் நம்பிக்கையுடனும் விடாமுயற்சியுடனும் குருவினிடத்தில் உண்மையான பக்தியுடனும் விசுவாசத்துடனும் செய்து முடிக்கணும். குரு நேரில் இல்லாமல் செய்யப்படும் இந்த உபாசனையில் நிச்சயம் இரண்டு சக்திகள் ஈர்க்கப்படும். ஒன்று நம்முடைய ஆத்மார்த்தமான குருவின் சக்தி, இரண்டாவது நாம் உச்சரிக்கும் மந்திரத்திற்குரிய தெய்வத்தின் சக்தி. இதுவே மிகச் சிறந்த எளிமையான வழி. மந்திர உபாசனை செய்து சித்தி அடைய வாழ்த்துக்கள். இன்னும் பல தெளிவுகளுடன் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.